இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்களை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சினிமா நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
தற்போது தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா டாப் நடிகைகளாக இருக்கக்கூடியவங்க ஒரு படத்துக்கு கோடிகளில் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. ஏன் ஒரு பாட்டுக்கே அஞ்சு கோடி வாங்கின நடிகையெல்லாம் இருக்காங்க. அந்த வகையில் நைன்டிஸ் காலங்களில் ரசிகர்களின் மனதை கொள்ளை கொண்டு ரொம்பவே பிரபல நடிகையாக வலம் வந்த டாப் நடிகைகள் அப்போ, அதாவது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் அவங்க எவ்வளோ சம்பளம் வாங்கியிருப்பாங்க அப்படின்றது தான் ரசிகர்களிடம் இருக்கக்கூடிய மிக பெரும் கேள்வி, மிக பெரும் எதிர்பார்ப்பு, ஒரு ஆவலோட இருக்காங்க அப்படின்ட்டு கூட சொல்லலாம். அப்படி நைன்டிஸ்களில் ரொம்பவே பிரபலமாக இருந்த பத்து நடிகைகளில் யார் அதிகம் சம்பளம் வாங்கினாங்க அப்படின்றத பற்றியும், அந்த பத்து நடிகைகள் யார் யார், அவங்க எவ்வளோ சம்பளம் வாங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான மொத்த தகவலையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை கடைசி வர பாருங்க, அப்போதான் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரியும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் முதல்ல நாம் பார்க்க போகிறது பிரபல நடிகை அர்ச்சனா அவர்கள். தனது நடிப்பின் மூலமாக பிரபலமான நடிகையாக வலம் வந்தவங்க தான் நடிகை அர்ச்சனா. தமிழ் மட்டுமில்லாமல் தெலுங்கு, மலையாளம் அப்படின்ட்டு மூன்று மொழிகள்லையும் நடித்திருக்காங்க. பல ஹிட் படங்களை கொடுத்திருக்கக்கூடிய அர்ச்சனா அவர்கள் இரண்டு முறை தேசிய விருதையும் வாங்கியிருக்காங்க என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். தற்போது பார்த்தீங்கன்னா முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இவங்க எவ்வளவு சம்பளம் வாங்கியிருப்பாங்க அப்படின்ட்டு ரசிகர்கள் பல்வேறு கேள்விகளை எழுப்பிட்டு இருந்தாங்க. அவங்களுக்காக போடப்பட்ட வீடியோ தான் இது. நடிகை அர்ச்சனா அவர்கள் பார்த்தீங்கன்னா முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு படத்துக்கு எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் சம்பளமாக வாங்கியிருக்காங்க என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த வரிசையில இரண்டாவதாக நாம பார்க்க போறது நடிகை ரேகா. நடிகர் ராமராஜனுடன் பல ஹிட் படங்கள்ல நடித்து பிரபலமானவங்க தான் நடிகை ரேகா. அதன் பிறகு முன்னணி நடிகர்கள் பலருடன் ஜோடி போட்டு நடித்திருக்காங்க. குறிப்பா தமிழில் கடலோர கவிதைகள் அப்படின்ற படத்தின் மூலமாக ரசிகர்களின் மத்தியில் பரிச்சயமான நடிகையாக வலம் வந்தவங்க தான் ரேகா. அதன் பிறகு வில்லி கதாபாத்திரங்கள்லையும் தன்னுடைய நடிப்பை தெறிக்க விட்டாங்க. சரி, நைன்டிஸ் காலங்களில் பிரபலமான நடிகையாக வலம் வந்த நடிகை ரேகா எவ்வளோ சம்பளம் வாங்கினாங்க தெரியுமா? ஒரு படத்துக்கு எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் இவங்க சம்பளமாக பெற்றிருக்காங்க என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த வரிசையில மூணாவதா நாம பார்க்க போறது நடிகை nirosha. எம் ஆர் ராதாவின் வாரிசு நடிகையாக சினிமாவில் கால் பதித்தவங்க தான் நடிகை nirosha. தொடர்ந்து பல ஹிட் படங்களை கொடுத்திருக்காங்க. இவங்க சின்ன திரையிலும் அறிமுகமாக்கி மாஸ் காட்டியிருக்காங்க. நடிகர் பிரபல நடிகர் ராம்கியை திருமணம் செய்து கொண்ட இவங்க குணச்சித்திர கதாபாத்திரங்களே நடித்திருக்காங்க.
பிரபல நடிகையாகவும் வலம் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை ரொம்பவே சிறப்பாக நடிக்கக்கூடிய ஒரு நடிகை அப்படின்னுட்டு பிரபல நடிகர்கள் கிட்டேயே மிக பெரும் பாராட்டையும் பெற்றிருக்காங்க. அப்படியாப்பட்ட நடிகை nirosha அவர்கள் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் எவ்வளோ சம்பளம் வாங்கியிருப்பாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு படத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும், அதாவது அப்பவே முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு படத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் வாங்கியிருக்காங்க நடிகை nirosha. அடுத்து இந்த வரிசையில நாலாவதா நாம பார்க்க போறது நடிகை சில்க் ஸ்மிதா. சினிமாவில் கவர்ச்சி புயலாக வலம் வந்தவங்க தான் நடிகை சில்க் ஸ்மிதா. நடிகர் வினு சக்கரவர்த்தியின் வண்டி சக்கரம் அப்படின்ற படத்துல சாராயம் விற்கும் பெண்ணாக அறிமுகமானாங்க. அதனைத் தொடர்ந்து கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது படத்துக்கு மேல நடிச்சிருக்காங்க. அதிலும் எக்கச்சக்கமான ரசிகர்களை கொண்டிருக்கக்கூடிய நடிகை சில்க் சுமிதாவுடைய படம் பார்த்தீங்கன்னா அவங்கள மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு பெண் தற்போது மார்க் ஆண்டனி அப்படின்ற படத்துல நடிச்சிருந்தாங்க. சில்க் சுமிதா தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்கள் பலருடனும் நடிச்சிட்டாங்க. அவங்க நடிக்கிற காலத்துல முன்னணி நடிகர்களாக இருந்த அனைவருடனும் ஜோடி போட்டு நடித்து தமிழ் சினிமாவின் கவர்ச்சி புயலாகவும் குணச்சித்திர நடிகையாகவும் ஹீரோயினாகவும் தமிழ் சினிமாவை அந்த காலத்தில் கலக்கி கொண்டிருந்த ஒரே நடிகைனா அது சில்க் சுமிதா தான் அப்படின்னுட்டு அடித்து சொல்லலாம். இப்படிப்பட்ட சில்க் சுமிதா அவர்கள் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஒரு படத்திற்காக கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய்க்கு சம்பளமாக வாங்கியிருக்காங்க என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த வரிசையில அஞ்சாவதா நாம பார்க்க போறது நடிகை ரூபினி. இந்தியில் அமிதாப் பச்சனின் மிலி என்ற படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானாங்க. அதன் பிறகு நைன்டிஸ் காலகட்டத்தில் தமிழ், தெலுங்கு, மலையாளம் போன்ற மொழிகளில் ரொம்பவே பிஸியான நடிகையாக வலம் வந்தவங்க தான் நடிகை ரூபினி. இவங்க நடிகர் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், மம்முட்டி, மோகன்லால் போன்ற சூப்பர் ஸ்டார்களுடன் ஜோடி போட்டு நடித்திருக்காங்க. இந்த நாலு பேருமே அன்றைய காலகட்டம் மட்டும் இல்லை, இப்பவுமே இவங்க சூப்பர் ஸ்டார் தான். அப்படியாப்பட்ட முன்னணி நடிகர்கள் கூட நடித்திருக்கக்கூடிய ரூபினி பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் வலம் வந்தாங்க. முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இவங்க எவ்வளவு சம்பளம் வாங்கியிருப்பாங்க, முன்னணி நடிகர்கள் கூடலாம் நடிச்சிருக்காங்களே, இவங்க அதிகமாக சம்பளம் வாங்கியிருப்பாங்க போல அப்படின்ட்டு நினைச்சீங்கன்னா அதான் இல்லை. இவங்க ஒரு படத்துக்கு கிட்டத்தட்ட எழுபத்தைந்தாயிரத்திலிருந்து ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்கியிருக்காங்க என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த வரிசையில ஆறாவதா நாம பார்க்க போறது நடிகை Gautami. தமிழ் சினிமாவில் ரஜினி, கமல், சத்யராஜ் போன்ற டாப் ஹீரோக்களுடன் ஜோடியாக நடித்து முன்னணி நடிகையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் வலம் வந்தவங்க தான் நடிகை Gautami அவர்கள். பிரபல நடிகையாக வலம் வந்த இவங்க குணச்சித்திர கதாபாத்திரங்கள்லையும் நிறைய படங்களை நடித்திருக்காங்க.
அது மட்டுமல்லாமல் கமலஹாசனுடன் இவங்க லிவிங் டுகெதரில் வாழ்ந்தும் வந்தாங்க என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். இப்படி முன்னணி நடிகர்கள் பலருடன் ஜோடி போட்டு பிரபல நடிகையாக வலம் வந்த நடிகை கௌதமி அவர்கள் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ் சினிமாவில் கிட்டத்தட்ட ஒரு படத்துக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் வரை சம்பளமாக வாங்கியிருக்காங்க என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். இந்த வரிசையில் ஏழாவதா நாம பார்க்க போறது நடிகை banupriya. தன்னுடைய நடனத்தின் மூலம் பிரபலமானவங்க தான் நடிகை banupriya. இவங்க பல மொழிகளில் கிட்டத்தட்ட நூற்று பதினோரு படங்களுக்கு மேல் நடித்திருக்காங்க. அதிலும் மெல்ல பேசுங்கள் என்னும் திரைப்படத்தின் மூலமாக தமிழில் அறிமுகமானாங்க. தன்னுடைய கண்களாலேயே கவர்ந்து இழுக்கக்கூடிய இவங்களுக்கு இன்னமும் தமிழ் சினிமாவில் ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க. இவங்களும் அன்றைய காலகட்டத்தில் தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்களாக இருக்கக்கூடிய பல நடிகர்கள் கூட நடிச்சிருக்காங்க. அதுவும் சத்யராஜ் கூட இவங்க ஜோடி போட்டு நடித்த படம் இவங்களுக்கு மிக பெரும் பாராட்டை பெற்று தந்தது. சத்யராஜும் இவங்களும் சிறப்பாக நடித்திருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் கெமிஸ்ட்ரி நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியாப்பட்ட நடிகை banupriya முப்பது வருடங்களுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஒரு படத்துக்கு கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் ரூபாய் வரை சம்பளமாக வாங்கியிருக்காங்க என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த வரிசையில எட்டாவதா நாம பார்க்க போறது நடிகை ரேவதி. தமிழ் சினிமாவில் மண் வாசனை என்ற திரைப்படத்தின் மூலமாக பிரபலமானவங்க தான் நடிகை ரேவதி. தனது வசீகர முகத்தினை கொண்டு ரசிகர்களின் மனதை கொள்ளையடித்தவங்க தான் நடிகை ரேவதி. இவங்க தமிழ் மட்டுமில்லாம மலையாளம், தெலுங்கு, இந்தி, ஆங்கிலம் போன்ற ஐந்து மொழிகளிலும் நடித்து ஏராளமான ரசிகர்களை இவங்க பெற்றிருக்காங்க. குறிப்பாக தமிழ் சினிமாவில் இவங்களுக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க. இவங்க நடித்த படங்கள் அனைத்துமே மிக பெரும் ஹிட் படங்களாக மாறியது என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இப்படி தமிழ் சினிமாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் கலக்கிய நடிகை ரேவதிக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் பட்டாளமே இருக்கின்றது. கனவு கன்னியாக அந்த காலத்துல வலம் வந்தாங்க. இன்னமுமே நிறைய பேர் ரேவதியின் ரசிகர்கள், ரேவதியின் ரசிகர்கள் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்காங்க. அப்படியாப்பட்ட நடிகை ரேவதி முப்பது வருடங்களுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் கிட்டத்தட்ட ஒரு படத்துக்கு மூன்று லட்சம் ரூபாய் வரை சம்பளமாக பெற்றிருக்காங்க என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த வரிசையில ஒன்பதாவதாக நாம பார்க்க போறது நடிகை குஷ்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் மிகவும் பிரபலமான நடிகையாக வலம் வந்தவங்க தான் நடிகை குஷ்பு. இவங்க நடிப்பிற்காகவே கோவில் கட்டும் அளவிற்கு ரசிகர்கள் மத்தியில் கனவு கன்னியாக வலம் வந்தாங்க. அதிலும் தமிழ் சினிமாவில் கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்து வருடங்களாக மிக பிரபலமான நடிகையாக வலம் வந்தாங்க. அதாவது ஹீரோயினாகவும் வெற்றி கண்டாங்க, துணை கதாபாத்திரங்களாகவும் நடித்து வெற்றி கண்டாங்க, சீரியலிலும் நடித்தாங்க. இவங்க நடிக்காத கேரக்டரே இல்லைன்னு சொல்லலாம், இவங்களை பிடிக்காத ஆளே இல்லைன்னு சொல்லலாம். அதாவது சினிமாவில் சொல்கிறேன், நடிகை குஷ்புவை சினிமாவில் பிடிக்காத ஆளே இல்லை என்ற அளவுக்கு அவங்களுக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் பட்டாளம் இருக்காங்க அப்படின்றது குறிப்பிட வேண்டிய விஷயம். இப்படி தமிழ் சினிமாவின் கனவு கன்னியாக ரசிகர்களின் மனதை கொள்ளை கொண்ட நடிகை குஷ்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் தான் நடித்த படங்களுக்கு ஒரு படத்துக்கு கிட்டத்தட்ட மூன்று லட்சம் ரூபாய் வரை சம்பளமாக வாங்கியிருக்காங்க என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். இந்த வரிசையில கடைசியா நாம பார்க்க போறது, பத்தாவதா நாம பார்க்க போறது நடிகை vijayasanthi. என்னதான் பத்தாவதா நாம பார்த்தாலும் இவங்க தான் தமிழ் சினிமாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் அதிக சம்பளம் வாங்கின முதல் நடிகை அப்படின்றது குறிப்பிட வேண்டிய விஷயம். அதாவது தமிழ் சினிமாவில் அதிரடியான திரைப்படங்கள்ல நடித்ததன் மூலமா தமிழ் ரசிகர்களின் மத்தியில் பிரபலமானவங்க தான் நடிகை vijayasanthi. அதிலும் தென்னிந்தியாவின் லேடி சூப்பர் ஸ்டாராக நயன்தாராவுக்கு முன்னாடியே இவங்க வலம் வந்தாங்க. பல்வேறு விருதுகளையும் வென்றிருக்காங்க. இவங்க போலீஸ் கேரக்டர்ல நடிச்சா படம் அதிரும், ரசிகர்கள் பதறுவாங்க. ஐயையோ ஒரு லேடி இப்படியெல்லாம் நடிக்கிறாங்களே, அவங்களுக்கு எதனா ஆயிடுமோ அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பதற்றமாகவும் இருந்தாங்க. ஆனா எல்லா கேரக்டரையும் ரொம்பவே சிறப்பாக அதிரடி கேரக்டர்களை பண்ணி ரசிகர்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்த நடிகை vijayasanthi அவர்கள் முப்பது வருடங்களுக்கு முன்னாடி ஒரு படத்துக்கு கிட்டத்தட்ட இருபது லட்சம் ரூபாய் வரை சம்பளம் வாங்கியிருக்காங்க என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். இவங்க கூட அந்த காலத்துல நடித்த முன்னணி நடிகைகள் யாருமே பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்துக்கு மேல சம்பளமே வாங்கல. ஆனா இவங்க ஒரு படத்துக்கு இருபது லட்சம் ரூபாய் வரை சம்பளம் வாங்கியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறு காலகட்டத்தில் கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கு முன்னாடி தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகையாக வலம் வந்த இந்த பத்து நடிகைகளும் எவ்வளோ சம்பளம் வாங்கினாங்க அப்படின்றத பற்றி நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு பிடித்த நடிகை யார் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முப்பது வருடங்களுக்கு முன்னாடி தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகையாக இருந்த நைன்டிஸ் நடிகைகள் டாப் பத்து நடிகைகள் எவ்வளோ சம்பளம் வாங்கினாங்க அப்படின்ட்டு பலரும் தெரிந்து கொள்ள இது கண்டிப்பாக உதவும்.